நான் எப்படிப்பா உங்களோட போட்டி போட முடியும்? நீங்க எங்கேயோ இருக்கீங்கப்பா. அப்பா செத்ததுக்கு அப்புறம் நாங்க 20 வருஷம் பின்தங்கி இருக்கோம்ப்பா. நான்லாம் யாருப்பா? அப்பா கூட என்னால கொல்லி போட முடியலையப்பா. அப்பாவோட பாசல கொஞ்சமா அது கிடைச்சிடாதான் தான் உங்களை பெரியப்பா சித்தப்பான்னு கூப்பிடாம அப்பா அப்பான்னு கூப்பிட்டேன். ஆனா எனக்கு அது ஒரு நாள் நீங்க மகனேன்னு ஆசையா கூப்பிட்டுருப்பீங்களாப்பா? வீட்டுக்குள்ள கூட வரமாட்டீங்களாப்பா? அப்பாட்ட உதவிக்கு காசு கேட்டேன், அவர் காசே எனக்கு வட்டி கொடுத்தாரு. சரி நம்ம அப்பா தானேன்னு வாங்கிக்கிட்டேன். இப்பதான்ப்பா தெரியுது, நாங்க மட்டும்தான்ப்பா உங்களை சொந்தமா பார்த்துருக்கோம். நீங்க எல்லாரும் எங்களை ஒரு அனாதையா தான் பார்த்துருக்கீங்கப்பா. பெரிய மாமா சின்ன மாமாலாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க குடும்பத்துல பொண்ணு கொடுக்கவும் பொண்ணு எடுக்கவும் அவங்களே தராதரம் பார்த்தாங்க. நீங்களும் தான்ப்பா. நாங்க உங்களுக்கு தெரியாம எதுவுமே பண்ணதில்லப்பா. ஆனா நீங்க எங்களுக்கு தெரியாம நிறைய பண்ணிருக்கீங்கப்பா. துளசி கல்யாணம் நின்னு போனது முதற்கொண்டு அன்னைக்கு நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க இன்னைக்கு இப்படி ஓடி தெரிஞ்சிருக்க மாட்டோமேப்பா. எங்க வழி உங்களுக்கு தெரியாதுப்பா. உங்களுக்கு இந்த வயசுலயும் அப்பா இருக்கார். எனக்கு இந்த வயசுல இருந்தே அப்பா இல்லப்பா. அவளுக்கு யாருமே இல்லப்பா. அவளை நான் பாத்துக்கிறேன்னு கையை பிடிச்சு கூட்டு வந்தேன். அவளை அப்படியே விட்டுற சொல்றீங்களாப்பா? துளசிக்கு மட்டும் இல்லப்பா, இங்க இருக்க யாருக்கா இருந்தாலும் நான் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பேன். விசேஷத்துக்கு மட்டும் கூடிக்க வாப்பா நம்மெல்லாம். தாத்தா மட்டும்தான்ப்பா எங்களை மகனா மகளா பார்த்தார். அப்ப இல்லாத புள்ள பொம்பளை வளர்த்த வந்தானேன்னு ஊர்ல யாரும் ஒரு வார்த்தை தப்பா பேசிடக்கூடாதுன்றதுக்காக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பயந்து செய்யறோம்ப்பா. எங்களை மாதிரி அப்பா இல்லாத பிள்ளைங்களை கையை கொடுத்து தூக்கி விட வேணாம்ப்பா. கீழே தள்ளி விட்டு வேடிக்கை பார்க்காம இருந்தா போதும். நாங்களே கையை காலை ஊனியாவது பொழைச்சிக்குவோம்ப்பா. உங்களோட போட்டி போட்டு ஜெயிச்சு நான் என்னப்பா பண்ண போறேன்? நீங்க எப்பவும் போல முன்னாடி போங்கப்பா, நாங்க சந்தோஷமா பின்னாடியே வரோம்ப்பா. நீங்க எவ்வளோ திட்டினாலும் விரட்டினாலும் இங்கே எங்கேயாவது ஒரு மூலையில நீங்க பார்க்க மாட்டீங்களா நின்னுக்கிட்டு தான்ப்பா இருப்பேன். நான் உங்களை ஏதாவது கஷ்டப்படுத்தி இருந்தா இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தம்பி சாரிடா. இனிமே என்னாலையோ என் தங்கச்சினாலையோ உங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. என்னையோட இந்த பிரச்சனைய நானே முடி.